காவேரிப்பட்டினம் அருகே உள்ள மிட்டஹள்ளி கிராமத்தில் பி. லோகநாதன் அண்ட் சன்ஸ் என்ற பெயரில் தேங்காய் மற்றும் மாங்காய் கொள்முதல் நிலையத்தை தமிழக காங்கிரஸ் கட்சியின் விவசாய பிரிவு மாநில தலைவர் பவன்குமார் திறந்து வைத்தார். கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் அருகே உள்ள மிட்டஹள்ளி ஊராட்சிக்குட்பட்ட மிட்டஹள்ளி கிராமத்தில் சாப்பரம் மெயின் ரோட்டில் பி. லோகநாதன் அண்ட் சன்ஸ் என்ற பெயரில் மிட்டஹள்ளி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவரும், கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட முன்னாள் மாவட்ட தலைவரும், தற்போதைய காங்கிரஸ் கட்சியின் மாநில பொதுக்குழு உறுப்பினருமான சுப்பிரமணியன் அவர்களின் தேங்காய் மற்றும் மாங்காய் கொள்முதல் நிலையத்தின் திறப்பு விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக தமிழக காங்கிரஸ் கட்சியின் விவசாய பிரிவு மாநில தலைவர் பவன்குமார் கலந்து கொண்டு தேங்காய் கொள்முதல் நிலையத்தை திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளரிடம் பேசிய காங்கிரஸ் கட்சியின் விவசாய பிரிவு மாநில தலைவர் பவன்குமார், கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒரு விவசாயம் சார்ந்த மாவட்டமாக உள்ளது. இந்த மாவட்டத்தில் மேலும் விவசாயிகளை ஊக்குவிக்கும் வகையில் முன்னாள் காங்கிரஸ் மாவட்ட தலைவர் சுப்பிரமணியன் மூலம் துவங்கப்பட்டுள்ளதை துவக்கி வைப்பதில் பெருமை கொள்கிறேன். மேலும் அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் மூலமாக தமிழகம் முழுவதும் துடிப்புமிக்க மாவட்ட தலைவர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். மாவட்ட தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளவர்களுக்கு வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட வாய்ப்புகள் வழங்கப்படாது என தெரிகிறது. மேலும் வரும் சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சியில் தகுதி வாய்ந்தவர்களுக்கு காங்கிரஸ் கட்சியில் போட்டியிட வாய்ப்பு அளிக்கப்பட உள்ளதாக தெரிவித்தார். குறிப்பாக தமிழகத்தில் கூட்டணி குறித்து செய்தியாளர்களுக்கு பதிலளித்த மாநில தலைவர், தமிழகத்தில் கூட்டணி குறித்து அகில இந்திய காங்கிரஸ் கட்சி தான் முடிவு செய்யும். கட்சி மேலிடம் எடுக்கும் முடிவுக்கு காங்கிரஸ் தொண்டர்கள் அனைவரும் கட்டுப்படுவார்கள். கூட்டணி குறித்து அவரவர் கருத்துக்களை தெரிவித்து வருவது வேடிக்கைதான். கூட்டணி முடிவு செய்வது அகில இந்திய காங்கிரஸ் முனைப்புடன் செயல்பட்டு வருகிறது என்று குறிப்பிட்டார். இதனைத் தொடர்ந்து அன்னதானமும் வழங்கப்பட்டது. மேலும் காங்கிரஸ் கட்சியின் மாநில செயலாளர் முரளி, திருப்பத்தூர் மாவட்ட முன்னாள் தலைவர் பிரபு, அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் முன்னாள் உறுப்பினர் முத்து, காங்கிரஸ் கட்சியின் விவசாய பிரிவு மாவட்ட தலைவர் ராமச்சந்திரன், கவுன்சிலர் ராதாகிருஷ்ணன் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.
நான் அவருக்கு ஆதரவு கொடுக்க வந்திருக்கிறேன். நேரடியாக அவருக்கு வாழ்த்து சொல்லிட்டு போகணும். அதே சமயத்தில் இந்த கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒரு செழிப்பான மாவட்டம்ன்ட்டு விவசாயத்தில் செழிப்பான மாவட்டத்துக்கு நம்ம சுப்பிரமணி மாதிரி நண்பர்கள் தான் முன்னோடியாக இருக்கிறாங்க. அவங்க தந்தையார் காலத்துலேருந்து இருந்து நிற்கிறாங்க. அதனால் இவங்களுக்கெல்லாம் ஒரு விவசாயிக்கு பெரிய ஆதரவு கொடுக்கணுன்ட்டு தான் நான் இதுக்குன்னு ஸ்பெஷலாக வந்தேன். இவருக்கு வாழ்த்து சொல்லணும், நேரடியாக வாழ்த்து சொல்லணும். அதுக்காக தான் சென்னையிலேருந்து இங்கே வந்திருக்கேன். காங்கிரஸில் சுப்பிரமணி வந்து ஒரு அசைக்க முடியாத ஒரு சக்தியாக இருக்கிறார். ரொம்ப நாளாக இருந்து நிற்கிறாரு, இப்பவும் இருப்பார், இனிமேல்ட்டும் இருப்பார்.
ஏன்னா அவரை விட்டுட்டு காங்கிரஸ் சொன்னான்னா முடியாது. அந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஆள். காங்கிரஸ் பற்று, அதில் வந்து எந்த விஷயத்துலையும் ஒரு குறை கூட நம்ம பேச முடியாது. அந்த அளவுக்கு பற்றாளர்.
இருந்தும் அவருக்கு சில வ- இருந்தும் சில வாய்ப்புகள் அவருக்கு மறுக்கப்படுது.
இப்போ
அது எதனால சொல்லிட்டு வச்சிருக்கேன்.
அதெல்லாம் ஒரு காலத்தின் போக்குன்னு வச்சுங்க.
ம்.
அதெல்லாம் மறுபடியும் பெரிய பதவிக்காக வரும். அதெல்லாம் அது ஒரு சிம்பிளான விஷயம், அதை விட்டுருங்க.
இவர் அவருக்கு உழைப்புக்கு ஏற்ற இது கிடைக்க
கிடைக்க
அது கண்டிப்பாக
மாட்டேங்குது.
மாட்டேங்குது.
கிடைக்கும், பிற்காலத்தில் கண்டிப்பாக கிடைக்கும்.
ம்.
சொல்ல முடியாது, வெகு விரைவில். இப்போ ஆக்சுவலாக இது மாதிரி சொல்கிறதுல இவங்கெல்லாம் இவங்க சர்வீஸுக்கு இவர் எம்எல்ஏவாக கூட வரலாம். ஏன்னா இப்போ வந்து மாவட்ட தலைவருங்க கணக்கில் வந்து புதுசாக வந்தவங்களுக்குன்னு சொன்னால் அவங்களுக்கு இதில் போட்டி போடுறதுக்கு வாய்ப்பு கிடை கிடைக்கிறது கஷ்டம். ஏன்னா இது எஸ்எஸ்ஏவோட ரூல்ஸே அதுதான். அவங்க ஃபஸ்ட்டு கட்சிக்கு சர்வீஸ் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் மா இந்த எம்எல்ஏ சீட்டு அது மாதிரி எல்லாம் போகணும். இப்போ இப்போ தானே போட்டிருக்கிறாங்க.
கிழக்கு மாவட்டத்தில் கிழக்கு மாவட்டத்தில் பரிச்சயம் இல்லாத நபரை வந்து செலெக்ஷன் பண்ணிக்கிறீங்களா?
அதனால்
அது
எங்க அதெல்லாம் வந்து தலைமையிலேருந்து ஆள் அனுப்பிட்டு செய்திருக்கிறாங்க அப்சர்வர். அவங்க கணக்கில் என்ன இருக்குது அது மாதிரி போட்டிருப்பாங்க. கிழக்கு மேற்கு எது வேணா இருக்கட்டும். தமிழ்நாடு முழுக்க இது வந்து கொஞ்சம் போட்டியாக இருந்ததுனால ஒரு திருப்தியும் இருக்கும், அதிருப்தியும் இருக்கும். இதெல்லாம் சகஜங்க.
இப்போ எம்எல்ஏ கேண்டிடேட்னு சொல்கிறீங்க. எம்எல்ஏ கேண்டிடேட் சொல்.
ஆமாம், எம்எல்ஏ சதி எம்எல்ஏ கேண்டிடேட்டாக இருப்பார்,
ஓகே. இப்போ வந்து சமீபமாக எம் விஜய் கூட வந்து பேச்சுவார்த்தை அது இதுன்றாங்க.
ஏன் இருக்க மாட்டார்? ஏன்னா இவரே மாவட்ட தலைவராக இருந்திருந்தானா இந்த எஸ்எஸ்ஏல தேர்ந்தெடுத்தவங்களுக்கு இல்லைன்னு சொன்னாங்க தலைமையில். இது மாதிரி ஒரு ரூல்ஸ் வந்தது, அப்படிதான் பேச்சு அங்கே வடக்குல எல்லாம். அப்போது இவருக்கு எம்எல்ஏ சீட்டு கிடைக்கிறதுக்காக இவரை ஃப்ரீ பண்ணியிருப்பாங்க. ஏன் இவர் சர்வீஸ் ஃபுல்லாக இருக்குது மாவட்டத்தில். சொல்லுங்க,
சரி, நேற்று எஸ்ஏ எஸ்ஏ வந்து சந்திரசேகர் சொல்லியிருக்க அப்படியே காங்கிரஸ் வந்து சரியான ஒரு பலம் வரணும்னா விஜய் கூட வந்து இணையணும்னு சொல்கிறாங்களே, அதை பற்றி
இதை பாருங்க, கூட்டணி பற்றி எல்லாம் வந்து தலைமை தான் முடிவெடுக்கும். எப்பவுமே அகில இந்திய காங்கிரஸ் கட்சி இந்த விஷயத்துல எங்களோட ஜாஸ்தி அவங்களுக்கு எல்லா டேட்டா எல்லாமே இருக்கும். அதே சமயத்தில் அவங்க எடுக்கிற முடிவுக்கு எப்பவுமே தொண்டருங்க கட்டுப்படுவாங்க. இங்கே தனிப்பட்ட ஒருத்தருக்கு பிடிக்கும் ஒருத்தருக்கு பிடிக்காது அதெல்லாம் தேவையே இல்லை. யாருன்னா சொல்கிறாங்கன்னா அது தப்பு. தலைமை எடுக்கிற முடிவு தான் கூட்டணி அது எல்லாமே.
ம், போதும்.
அப்ப.
அவர் வந்து ஃபுல் சர்வீஸ் பண்ணியிருக்கிறார் கட்சி. இந்த சீட்டு காங்கிரஸுக்கு ஒதுக்கி
கேட்குறீங்களா?
இல்லை இல்லை,
வந்தாருன்னா இவர் கண்டிப்பாக இவர் தான் கேண்டிடேட்டுன்னு வைங்க. இவருக்கு கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும்.
போதும்.
நாங்களும் பேசுவோம், குரல் கொடுப்போம்.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.